அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேகமுத்து பைபாஸ்க்கு பக்கத்தில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே லேஅவுட் போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் லேஅவுட் போட்டுக்கிறாங்க. சென்டு வந்து 5 லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. ஆனால் அதுக்கு பக்கத்துலேயே மிச்ச பூமி 1 ஏக்கரை இருக்குது. அது 1 கோடியே 10 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேகமுத்து ஏரியாவில் வந்து நிறையா பேர் பைபாஸ்க்கு பக்கத்தில் பூமி கேட்டிருப்பீங்க. இது ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 ஏக்கரா ஒரே ஸ்கொயராக வரும். ஜலமூலையில் ஒரு போரும் இருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. சில பேர் வந்து நேகமுத்து ஏரியாவில் ஒரு கம்பெனி கட்டுறக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு பார்த்தீங்கன்னா சுற்றி வர தென்னந்தோப்பு அழகாக இருக்குது. அருமையான ப்ராப்பர்ட்டி, அழகாக இருக்குது. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. 500 அடியில் வந்து எங்கேயுமே பூமி நேகமுத்து ஏரியாவில் கிடைக்காது உங்களுக்கு. பைபாஸ்லேருந்து 500 அடியில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குது. இந்த பூமிக்கு வந்து இலவசமாக தொட்டி, தண்ணி, குடிநீர் சப்ளையெல்லாம் இருக்குதுங்க. இந்த 1 ஏக்கரை எடுத்தாலும் நம்ம குடிநீர் சப்ளையெல்லாம் எடுத்துக்கலாம். 500 அடியில் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா பூமி 1 கோடி 10 லட்ச ரூபாய்க்கு எங்கேயுமே கிடையாது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குது. ரோடு வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு, பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பைபாஸ்லேருந்து கரெக்டாக 500 அடி தான் வரும். மிஸ் பண்ணிடாதீங்க யாருமே. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு அருமையான இடம்ங்க. குளு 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 குளுன்னு இருக்குது. இது மாதிரி இடம் எங்கேயும் பார்த்துக்கோ. அவர் கம்பெனி கட்டுறதுக்கும் ஆகுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஆகும். இந்த பக்கத்தில் 5 லட்ச ரூபாய்க்கு போகுது. வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல அமௌண்ட்டு கிடைக்குங்க. இந்த பூமி பிடிச்சா நம்ம நம்பர் கூப்பிடுங்க. 9976303440. நன்றி, வணக்கம் நண்பர்களே.